நமிதா என்னவா இருந்தாங்க என்பதை வாங்க பார்க்கலாம். அழகி போட்டி போட்டியாளராக தனது வாழ்க்கையை தொடங்கிய நமிதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு பதினேழு வயதுல மிஸ் சூரத் பட்டத்தை வென்றாங்க. அவங்க ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு மிஸ் இந்தியா போட்டியில பங்கேற்று இரண்டாம் இடத்தையும் பிடிச்சாங்க. அந்த நேரத்துல செலினா ஜெட்லியா இருந்தாரு. மிஸ் இந்தியா பட்டமும் வென்றாங்க. போட்டியின் போது அவங்க பெற்ற விளம்பரம் அவரை மும்பைக்கு செல்ல தூண்டியதான். அதன் பிறகு அவங்க ஹிமானி கிரீம் மற்றும் கை சோப்பு, ஹருண் ஐஸ்கிரீமு, மாணிக் சத் குட்கா மற்றும் நல் ஹெர்பல் ஷாம்பு போன்ற பல தொலைக்காட்சி விளம்பரங்களை தனது தொழில் வாழ்க்கையின் ஆரம்பத்துல செஞ்சிருக்காங்க. ஹிந்தி திரையுலகில் ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்த முடியாம ஆங்கில இலக்கிய படிப்புல சேர்ந்தாங்களாம். பின்னர் சூரத்துக்கு திரும்ப வேண்டும்னு எண்ணியிருக்காங்க. ஆனா பின்னர் ஒரு தெலுங்கு படத்திற்கான ஆடிஷனுக்கு அழைப்பு ஏற்க தேர்வு செஞ்சாங்க. தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு அவர் சீனு வைட்லாவில் காதல் திரைப்படமான சொந்தம்ல அறிமுகமாகியிருக்காங்க. அவரது அடுத்த படமான வெங்கடேஷுக்கு ஜோடியா சரண் நடித்த பெரிய பட்ஜெட் அதிரடி திரைப்படமான ஜெமினில அவரது கவனத்தை மேலும் ஈர்த்துச்சு. மற்றும் ஒரு மார்வாடி பெண்ணாக அவரது சித்தரிப்பு விமர்சன ரீதியா பாராட்டையும் பெற்றிருக்கு. படத்திற்கான பைரவி என்ற மேடை பெயரையும் அவங்க சுருக்கமாக தனக்கு தந்தாங்க. ஆனால் பின்னர் தனது அசல் பெயருக்கே திரும்பிட்டாங்க. ரெண்டாயிரம் ஆண்டு நடுப்பகுதியில அவர் தமிழ் மொழி திரைப்படங்கள்ல தனது முதிர்ந்த தோற்றத்தாலும் உயரமான உருவத்தாலும் விஜயகாந்த், சத்யராஜ், அர்ஜுன் பார்த்திபன், சுந்தர் சி மற்றும் சரத்குமார் போன்ற வயதான நடிகருடன் நடிக்க தூண்டியது. இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு சாணக்கியா மற்றும் ஆணி ஆகிய படங்களை நடித்த பாத்திரங்கள் உட்பட வணிக ரீதியான அதிரடி திரைப்படங்கள்ல அவங்க நடிச்சாங்க. அதே போல அவங்க தொடர்ந்து மூத்த நடிகருடன் நகைச்சுவை படங்கள்ல நடிச்சிருக்காங்க. சித்திகன் எங்கள் அண்ணா மற்றும் சக்தி சிதம்பரத்தின் ஆறு நகைச்சுவை நாடகங்கள்ல தோன்றினாங்க. அந்த காலகட்டத்துல அவங்க தனது ஹிந்தி திரைப்படமான லவ் கே சக்கர் மேனில தோன்றிருக்காங்க. நமிதா I love you என்ற கன்னட திரைப்படத்திலையும் பணிபுரிஞ்சிருக்காங்க மற்றும் மாயா என்ற ஆங்கில படத்திற்காக படமாக்கினாங்களாம். அந்த பின்னர் ரெண்டாயிரத்தி எட்டுல காமசூத்ரா நைட்ஸ் என்ற பெயர்ல வெளியிடப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு தமிழ் சினிமாவிலிருந்து இரண்டு முன்னணி நடிகர்களுடன் பணிபுரியும் வாய்ப்பையும் பெற்றிருக்காங்க. மற்றும் ஏ ஆர் ரகுமான் இசைய அழகிய தமிழ்மகன் மற்றும் அஜித்குமார் விஷ்ணுவர்தன் கேக்சர்ல படமான பில்லா ஆகியவற்றில் விஜய் அஜித்துடனும் நடிச்சிருக்காங்க. அந்த காலகட்டத்தின முடிவுல நமிதா தனது படங்களை கவர்ச்சியான தோற்றத்தின் விளைவாக தமிழ்நாட்டில் ஒரு வழிபாட்டு முறையை வளர்த்து கொண்டாங்களாம். ஊடகங்கள் தொடர்ந்து அவர் அறிக்கைகளை காண்பிக்க விரும்பின மற்றும் அவங்கள சர்வ வன்மையுள்ளவர் மற்றும் எங்கும் நிறைந்தவர் என்று முத்திரையும் குத்தியது. இருப்பினும் சதாப்தத்தின் தொடக்கத்துல நமிதாவின் பல படங்கள் சிறப்பாக செயல்பட தவறியதால நமிதாவின் புகழும் குறைய தொடங்கிடுச்சு. மற்றும் தென்னிந்திய திரையுலகம் பெண்களை வெளிப்படையான கவர்ச்சியான வேடங்கள் நடிக்க வைப்பதிலிருந்து விலகியும் சென்றுடுச்சு.
நமிதா நடிப்பதற்கு புகழ்பெற்ற கதாபாத்திரம் பழைய தலைமுறையினர் முன்னணி வேடங்களை நடிப்பதை நிறுத்த தொடங்கியதால திரைப்பட தயாரிப்பாளர்களும் இளம் ஆண் நடிகர்களுக்கு ஜோடியா நமிதாவை நடிக்க வைக்க தயங்கினாங்க. அவர் பெருகிய முறையில சிறிய வேடங்கள் மற்றும் விருந்தினர் தோற்றங்களுக்கு தள்ளப்பட்டாங்க. அதே நேரத்துல பெரிய பட்ஜெட் திகில் படமான ஜெகன் மோகினி அங்கு அவர் தலைப்பு பதார்த்த நடிச்சிருக்காரு. பாக்ஸ் ஆபீஸ்ல மோசமா நடிச்சாங்க. அதே போல அவர் தனது திரைப்பட தயாரிப்பாளருடன் தகராறுலையும் ஈடுபட்டிருக்காங்களாம். படத்தின் தோல்விக்கு நடிகையின் ஒத்துழைப்பு இல்லாததையும் விமர்சிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்துகளின் முற்பகுதியில அவர் கன்னட படங்கள்ல தனது பணிக்கு சுருக்கமாக முன்னுரிமையும் அளிச்சாங்களாம். அந்த நேரத்துல அவரது பல படங்கள் இளமை ஊஞ்சல் உட்பட தயாரிப்பு தாமதங்களையும் சந்திச்சிருக்கு. பல ஆண்டுகளுக்கு பிறகு திரைப்பட வெளியீடுகள் ஏதுமின்றி ரெண்டாயிரத்தி பதினாறுல மீண்டும் நடிக்கும் திட்டத்தை அறிவிச்சாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு ஆண்டுல கமலஹாசன் தொகுத்து வழங்கிய தமிழ் ரியாலிட்டி தொலைக்காட்சி நிகழ்ச்சியான பிக் பாஸ் நிகழ்ச்சியில நமிதா தோன்றினாங்க. அவரது நிகழ்ச்சியில் பங்கேற்ற போது நடிகை ஓவியாவை கடுமையாக நடத்தியதற்காக அவங்க பரவலாக விமர்சிக்கப்பட்டாங்க. பொட்டு மற்றும் மியா போன்ற திகில் திரைப்படங்களிலும் அவங்க நடிச்சு ஒரு கை பார்த்துட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டுல புது புது அர்த்தங்கள் என்ற தொலைக்காட்சி தொடர்லையும் தோன்றிருக்காங்க. பின்னர் கன்னித்தீவு உல்லாச உலகம் டூ பாயிண்ட் ஜீரோ என்ற நகைச்சுவை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினரா பார்வையாளர்களை மகிழ்வித்தாங்க. மீண்டும் அவருக்கு கல்யாண ஆசையும் வந்துடுச்சாம்.